அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எல்லாவற்றுக்கும் ஒரு நல்ல தொடக்கம் அவசியம். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். அறிவின் உண்மையான பயன் பணிவாகும். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். நல்ல நெறியை பின்பற்றினால் வாழ்க்கை நீளும். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. அநாகரிக ஆசை குரவன் வருத்து விரிக்கு. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. நல்ல செயலும் நற்புகழும் தீமையை நம்மிடமிருந்து விலக்குகின்றன. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீ. தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. உயர்ந்த நெறியை பின்பற்றினால் மட்டுமே மன அமைதி கிடைக்கும். அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. அறத்தை பின்பற்றினால் வாழ்க்கையின் சிரமங்களை கடக்க முடியும். கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை. நல்ல பண்புகளும் அடக்கமும் மனிதனை உயர்த்தும். பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். நல்ல வழிகாட்டுதல் இல்லாமல் வாழ்க்கை போராட்டங்களை கடக்க முடியாது. இந்த குறள் உங்கள் மனதில் நல்லதை விதைத்தால் தயவு செய்து லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ செய்து ஆதரியுங்கள். தினமும் ஒரு குறள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற நல்ல வழியில் நடத்தி செல்லும். நன்றி.